ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டென்த்து புக்லேருந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு சில முக்கிய தகவல்கள் பார்க்கலாம். கடல் கடந்து முதலில் அச்சேறிய தமிழ் போர்ச்சுகீச நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா எனும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் கார்திலா டி லிங்கோவா தமிழ் இ போர்ச்சுகீஸ். அன்றைய இது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்களில் கருப்பு சிவப்பு மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ்தான். செய்தி ஆறாம் உலக தமிழ் மாநாட்டு மலர். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். க. சச்சிதானந்தன். குளோரோஃபுளூரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழா. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். தனிநாயக அடிகள், ஒன்றே குலம். இரட்டுற மொழிதல். ஒரு சொல்லோ சொற்றொடரோ சொற்றொடரோ இருள் இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி. இதனை சிலேடை அணி என்றும் அழைப்பர். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. உரைப்பாட்டு மடை, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். உரைப்பாட்டு மடை என்பது சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ்நடை. உரைநடை பாங்கில் அமைந்திருக்கும் பாட்டு. வாய்க்காலில் பாயும் நீரை வயலுக்கு திருப்பி விடு திருப்பி விடுவது மடை. உரை என்பது பேசும் மொழியின் ஓட்டம். இதனை செய்யுளாகிய வயலில் பாய்ச்சுவது உரைப்பாட்டு மடை. உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை. தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை கையாண்டு புதுக்கவிதை எனும் வடிவத்தை உருவாக்கினார். விரிச்சி. ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பர். அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்னும் தீய என்றும் தீய மொழியை கூறின் தீதாய் முடியும் என்றும் பொருள் கொள்வர். மரமது மரத்தில் ஏறி மரமதை தோளில் வைத்து மரமது மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமது வழியே சென்று வளமனை கேகும் போது மரமது கண்ட மாதர் மரமுடன் மரம் எடுத்தார். தனிப்பாடல் திரட்டு சுந்தர கவிராசர். இப்பாடலில் மரம் எனும் சொல் இடத்திற்கேற்ப பொருள் தருவதாய் பதினோரு இடங்களில் வருகிறது. ஒன்றாவது இடத்துல வரும்போது அரசன், அரச மரம். இரண்டாவது இடத்தில் மானா குதிரை, மாமரம். மூன்றாவது இடத்தில் வேல், கருவேலம். நான்கு ஒன்பதுல அரசனை குறிக்குது. ஐந்து ஏழுல புலி, வேங்கை. ஆறாவது இடத்தில் வேல் எனும் பொருளை தருகிறது. எட்டாவது இடத்தில் காட்டுவழி. பத்து ஆள், ஆலமரம். பதினொன்று அத்தி, அத்தி மரம். ஆள் பிளஸ் அத்தி ஆரத்தி.
புயலுக்கு பெயர் சூட்டல். புயலுக்கு முன்பு பேரழிவு பற்றிய விழிப்புணர்வு, தயாரிப்பு, பேரிடர் மேலாண்மை, பாதிப்பு குறைப்பு நடவடிக்கைகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்கு புயலின் பெயர்கள் உதவும். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை இரண்டாயிரம் ஆண்டில் தொடங்கியது. நான் தப்பா டைப் பண்ணியிருக்கேன், இரண்டாயிரம். புது தில்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் இரண்டாயிரத்தி நாலு செப்டம்பரில் இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க அறுபத்தி நாலு பெயர்களை பட்டியலிட்டுள்ளது. வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள் இந்த பெயர்களை வழங்கியுள்ளன. இதில் இந்தியா கொடுத்து ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பெயர்கள் அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல், நான்கு பூதங் நான்கு பூதங்கள். அது ஆக்சுவலாக மிஸ்டேக்காக இருக்குது, நான்கு பூதங்கள். கடைசியாக லெஹர், அலை. இன்னும் வரவிருப்பவை மேக், சாகர், வாயு. கஜா புயலின் பெயர் இலங்கை தந்தது. அடுத்து வந்த அடுத்து வந்த பெய்ட்டி புயல் பெயர் தாய்லாந்து தந்தது. இளம் பயிர் வகைகள். தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள். நாற்று, நெல், கத்திரி முதலியவற்றின் இள இளநிலை. கன்று, மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை. குருத்து, வாழையின் இளநிலை. பிள்ளை, தென்னையின் இளநிலை. குட்டி, விழாவின் இளநிலை. மடலி அல்லது வடலி, பனையின் இளநிலை. பைங்கூழ், நெல், சோளம் முதலியவற்றின் பசும்பயிர். ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். பண்டைய தமிழர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர் திரும்பி செல்லும் போது அவர்களை பிரிய மனமின்றி வருந்தினர். மேலும் வழியனுப்பும் பொழுது அவர்கள் செல்லவிருக்கிற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். காலின் ஏழடி பின் சென்று எனும் புறன் பெருநராற்று பாடல் வரி மூலம் இதனை அறியலாம். இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு. இதை சொன்னது அம்சப்பிரியான்றவங்க. ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமுடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே. விவேக சிந்தாமணி எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆற்றுப்படை கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து, யாம் இவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படை. வட்டார வழக்கு சொற்கள். பாய்ச்சல், பாத்தி, பதனம், கவனமாக, நீத்து பாகம், மேல் கஞ்சி, கஞ்சி கடிச்சு குடித்தல், வாய் வைத்து குடித்தல், மகிழி, சோற்று கஞ்சி, மகிழினா சோற்று கஞ்சி, வரத்துக்காரன், புதியவன், சடைத்து புளித்து, சலிப்பு, அழுக்கம், அழுத்தம், அணுக்கம்னு சொல்லலாம். தொலைவட்டையில், தொலைவில். கரிசல் இலக்கியம். கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் கரிசல் இலக்கியம். காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியங்கள். கரிசல் மண்ணின் படைப்பாளி கு அழகிரிசாமி கி ராஜநாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கியவர். கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் கி ராஜநாராயணன். அந்த கரிசல் இலக்கிய பரம்பரை இன்றளவும் தொடர்கிறது. ப ஜெயப்பிரகாசம், பூமணி, வீரவேலுசாமி, சோ தர்மன், வேலராமமூர்த்தி இன்னும் பலரின் மூலமாக இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
பேரண்ட பெருவெடிப்பு, கருந்துளைகள் பற்றியான ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஆராய்ச்சிகள் முக்கியமானவை. இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் நூல்கள். ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. காலத்தின் சுருக்கமான வரலாறுன்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவற்றை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி ஒரு கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. சதாவதானம். சதம் என்றால் நூறு என்று பொருள். ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண் அறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தலே சதாவதானம். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர். இவர் தமிழ்நாட்டின் வழிவழி நாடக முறையான கூத்துக்கலையின் ஒப்பனை முறை, கதை சொல்லும் முறைகளையும் எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர். அதே வேளையில் நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்து இசையிலும் மாற்றங்களை நிகழ்த்தியவர். அவர்தான் கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி என்ற கலை ஞாயிறு. கலை ஞாயிறுன்னு அழைக்கப்படுபவர் ந. முத்துசாமி. இவர் வந்து நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள்னு சொன்னவர். முக்கியமான கொஸ்டின் இந்த. இவரின் நாடகங்கள் பெரும்பாலும் சமூக அரசியல் மாற்றங்களை பேசின. இந்தியாவில் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நகரங்களிலும் இவரது நாடகங்கள் நடத்தப்பட்டன. இந்திய அரசின் தாமரை திருவிருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றார். மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் புகழ்மிக்க பகுதியில் ராச சோழன் தெரு என்பது இன்றும் உள்ளது. இது மாமன்னன் ராசராச சோழன் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட சிறப்பினை உணர்த்துகிறது. ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டு மலர். இருபாலருக்கும் பொதுவா பொதுவான பருவங்கள் காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஆண்பார் பிள்ளை தமிழ் கடைசி மூன்று பருவம் சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பார் பிள்ளை தமிழ் கடைசி மூன்று பருவம் கலங்கு, அம்மானை, ஊசல். செங்கீரை பருவம். செங்கீரை செடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தையின் தலை ஐந்து ஆறாம் மாதங்களில் மென்மையாக அசையும். இப்பருவத்தை செங்கீரை பருவம் என்பர். இப்பருவத்தில் குழந்தை தன் இருக்கை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்தும் முகம் அசைந்தும் ஆடும். நான் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பியதற்கு காரணம் உண்டு. திருக்குறளையோ கம்பராமாயணத்தையோ விரும்பாதவன் அல்லன். ஆயினும் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டிற்கு கேடில்லாத வகையில் தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் தமிழில் உண்டென்றால் அது சிலப்பதிகாரத்தை தவிர வேறு இல்லை என்று உறுதியாக கூறுவேன். இளங்கோ தந்த சிலம்பு தமிழ தமிழ் இனத்தின் பொது சொத்து. எனவேதான் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினோம் அப்படின்னு சொன்னது சிலம்பு செல்வர் ம.பொ.சி.
மார்ஷல் ஏ நேசமணி இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடியவர், வழக்கறிஞர். நாகர்கோவில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றினார். குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்துச் சென்றவர். இதனால் மார்ஷல் நேசமணி என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்னாம் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென் எல்லையாக மாறியது. இவருடைய நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு இவருக்கு நாகர்கோவில் சிலையோடு மணிமண்டபமும் அமைத்துள்ளது. போதி தர்மர் கிபி போ ஆ ஆறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காஞ்சி மாநகரத்துக்கு சிற்றரசர் ஒருவர் போதி தர்மர் எனும் சமய பெயர் பூண்டு சீனாவுக்கு சென்றார். பௌத்த சமய தத்துவத்தின் ஒரு பிரிவை போதித்தார். அதிலிருந்து உருவானதே ஜென் தத்துவம். இது பின்னர் ஜப்பான் முதலிய நாடுகளுக்கும் பரவி செழித்து விளங்கியது. போதி தர்மருக்கு சீனர்கள் கோவில் கட்டி சிலை வைத்து இன்றளவும் வணங்கி வருகிறார்கள். இஸ்மத் சன்னியாசி தூய துறவி. வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் எனும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தார். இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பொருள். நன்றி.